ஏலே ஆக்கங்கட்ட கூவ எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, எனக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம திருச்சி சாதனாவுக்கு. என்னடா tiruchisadhana பற்றி ஒய்யாம பேசுகிறேன் பார்க்குறீங்களா? இந்த வே இந்த வீடியோலாம் அவளை பற்றி பேச வேண்டியது இருக்குல்ல. வீடியோ ஃபுல்லாக பாருங்களேன், அப்போ தான் tiruchisadhana வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும். ஏ tiruchisadhana, ஏ கூறுகட்ட தாய் கிளவி, உனக்கு கூறு இருக்கா இல்லையா? நானும் உன்னை டெய்லி கூறு இருக்கா வெங்காயம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நீ கொஞ்சம் கூட திருந்த மாதிரியே இல்லை. அட வெக்கங்கட்ட பயவுல, அடங்கொப்பன் தாமிரபரணில் தலை முழுக எதுக்கு இந்த வரத்து வரே நீ ஆக்கங்கட்டா கூவை. சரி, நான் ஒரு விஷயம் கேட்கேன். ஏ உங்கள் ஊரில் உனக்கு அவசரமாக ஆகி போனால் பாத்ரூம் கிடையாதா? ஐம்பது லட்சத்துக்கு வீடு கட்டியிருக்கல்ல, ஐம்பது லட்சத்துக்கு வீடு கட்டிருக்கிய, அந்த வீட்டில் ஒரு கக்கூஸ் இருக்காதா உனக்கு பாத்ரூமு? ஆ அது என்ன காட்டுக்குள்ளே போய் செல்லை தூக்கிட்டு போய் அங்கே போய் நான் உட்கார போகிறேன்னு சொல்லுதேன் வீடியோவில். ஆ கிறுக்கு மெண்டல் போய் இதில் வேறு யாரும் வந்துடாமனு வேறு சொல்லுதேன். ஏன் ஊர் உலகத்துக்கெல்லாம் வெளிச்சம் போட்டு வீடியோ போட்டுட்டு அங்கே போய் நின்னுக்கிட்டு யாரும் வந்துடாமன்னு சொல்லுதியே வீடியோ செல்லை எடுத்துக்கிட்டு. உன் வீடு கட்டினது இன்ஜினியர் யார்? இன்ஜினியர் ஏதோ ஏதோ இஞ்சி வித்த பையில வச்சு நீ வீடு கட்டிருக்க. ஆ இல்லைன்னா ஐம்பது லட்சத்துக்கு வீடு கட்டி அந்த வீட்டில் ஒரு கக்கூஸ் இல்லாமல் இருக்கும் உங்கள் பாத்ரூமு. எந்த சின்னத்தர மாமனுக்கு தான் கூறு இல்லையே அப்படி, உனக்கும் தான் கூறு இல்லை, அவனுக்கும் கூறு இல்லையே அப்படி. ஆட கிறுக்கு மெண்டல் போய் tiruchisadhana ஆள் மண்டையை பாரு, ஆயிருக்க போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு தண்ணி குட்டமாக இருக்குது, அதில் போய் கழுவ போகிறான். அதில் எத்தனை பேர் கொண்டு அதை கீழே வச்சானோ தெரியல. இதில் பின்னாடி புண்ணு வந்து தான் போக போகிறேன். மெண்டல் போய் உள்ள ஆள் பிள்ளைய பாரு, பிள்ளைய தாய் கிளவி ஆகிட்ட பேத்தி எடுத்துகிட்டே எடுத்து பேரை எடுக்க போகிற. இந்த வயசில் போயிட்டு வயக்காட்டில் வந்து வந்து உட்கார வரலாம் அவசரமாக ஆகி இருக்கிறதுக்கு. அந்த வீட்டில் ஒரு பாத்ரூமை கட்டி தொலைஞ்சாதான் என்ன? கவர்மெண்ட்டில் கூட பதினாலாயிரம் மானியம் கொடுக்காங்களா கக்கூசு கட்டுறதுக்கு. அதையே கட்டி தொலை, இல்லை நான் எப்படியா கையில் கால விழுந்து பிச்சை எடுத்தால் தான் நான் உனக்கு ஒரு பாத்ரூம் கட்டி தரேன். கிறுக்கு மெண்டல் பிள்ளை தான் அம்பிட்டு அலையுது ஆக்கங்கட்ட கூவை. இந்த வேலையை பார்க்காத சாதனா. ஏ சின்னத்தர மாமா, நீ என்னையா செய்தையோ வந்து கேலியா உன் பொண்டாட்டிக்கிட்ட இந்த சாதனா லூஸு மெண்டல் பேவலிட்ட. ரைட்டில் மாப்பிள்ளைகளா, நீங்கள் இந்த கமெண்ட்டில் கழுவி கழுவி ஊற்றுங்களே. இந்த வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி எல்லாம் அமைக்கிறீங்களா. நன்றி, வணக்கம்லே.